ஒரே ஒரு பதிலால் அதிகாரிகளை வாயடைக்கச் செய்தவர்தான் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். இந்திய விடுதலை போராட்ட வீரரும் தமிழகத்தில் முன்னாள் முதல்வரும் விளங்கியவர்தான் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். காமராசரை பற்றி எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் எழுதி கொண்டே போகலாம். படிக்காத மேதையாக விளங்கிய அவர் அவருடைய ஆட்சி காலத்தில் அதிக பள்ளிகளை திறந்து அனைவருக்கும் கல்வி கிடைக்கச் செய்தவர். இன்று 70 வயதுக்கு மேல் ஓய்வூதியம் பெற்று வாழும் முன்னாள் அரசு பணியாளர்கள் பெரும்பாலும் காமராசரின் ஆட்சியில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தில் உணவிற்காக பள்ளிக்கு சென்று பிறகு தன்னுடைய தகுதியை வளர்த்து அரசு பணியில் சேர்ந்தவர்கள் என்றே கூறலாம். மேலும் தமிழ்நாட்டில் இவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அணைகள் இன்று தமிழ்நாட்டில் பெரும்பாலானவை தண்ணீர் பஞ்சத்தை போக்கி வருகிறது. இப்படி தனக்கென்று கடைசி வரை எதையும் வைத்துக் கொள்ளாமல் நாட்டுக்காக உழைத்தவர்தான் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். கரைபடியாத அரசியலுக்கு சொந்தக்காரர் என்றே கூறலாம். அதே போல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்காக வாழ்ந்தவர் என்றால் அது மிக. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக விளங்கியவர்தான் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். தன் உடல், பொருள், ஆவி அனைத்துமே நாட்டு மக்களின் நலனுக்காகவே செலவிட்ட காமராசரை பற்றி ஒருமுறை கிசுகிசுப்பு வந்தது. ஒரு தொழிற்சாலை தொடங்குவதற்கு காமராசர் எப்படி உடனே அனுமதி கொடுத்தார் என்பதுதான் இது. இதை எப்படியோ காமராசர் அறிந்து கொண்டார். பின் அதிகாரிகளை அழைத்து விவரம் கேட்க, திண்டுக்கல் நகர எல்லையை கடந்து அமைக்கப்பட்டுள்ள ஒரு தனியார் தொழிற்சாலைக்காக அனுமதி கேட்டு வந்த கோப்பினை அதிகாரிகளை கிடப்பில் போட்டிருந்தனர். அதற்கு காரணம், அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்க பட்சத்தில் கிட்டத்தட்ட 60 கிராமங்களுக்கு மேல் ரோடு போட வேண்டும், மேலும் ஆங்காங்கே டிரான்ஸ்ஃபார்மர்களை வைத்து மின்சாரம் கடத்தல் வேண்டும் என்பதே கோரிக்கை. தற்போது இருக்கும் நிதி சூழலில் இந்த திட்டத்திற்கு அனுமதி கொடுத்தால் அது நிதி நிர்வாகத்தை பாதிக்கும் என்பதால் அதிகாரிகளை அதை கிடப்பில் போட்டார்கள் என்பது தெரிய வந்தது.